Gananaathar Kalvi Koodamத்தில் தொடர்ந்து நம்ம ஹிந்தி வீடியோஸ் பார்க்கலாம் வாங்க. இலக்கணம், சாதாரண நிகழ்காலம், Simple present tense. ஆண்பால் ஒருமையில தாகை சேர்த்தணும், பெண்பால் ஒருமையில தீகை போடணும். ஆண்பால் பன்மைக்கும் மரியாதைக்கும் தீ தேகையும் போடணும், பெண்பால் பன்மைக்கும் மரியாதைக்கும் தீகையும் போடணும். ஹைனா பாருங்க, இந்த புள்ளி காமிக்கிறேன். ஹைல தா தே தீ தீ இவ்வளவுதான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு நமக்கு போடுறது. ஆ அப்படின்னா அது கூட சேர்த்து எப்படி சென்டென்ஸ்ல எழுதலாம்னு பாருங்க. மணி வருகிறான் அப்படின்னா மணி ஆத்தாஹை, தாகை போட்டோமா. ரமா வருகிறாள், ரமா ஆத்தி ஹை. அப்பா வருகிறார், பிதாஜி ஆத்தே ஹை, இங்க புள்ளி வந்திருக்கு. இதே ஆண்பால் பன்மைக்கு சிறுவர்கள் வருகின்றனர், லடுக்கே ஆத்தே ஹை. பெண்பால்ல பன்மைக்கும் மரியாதைக்கும் சிறுமிகள் வருகிறார்கள், லடுக்கியா ஆத்தி ஹை, மாதாஜி ஆத்தி ஹை, அம்மா வருகிறார். சிங்குலர்ல மரியாதைக்கு.